எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கதையோடு தான் உங்ககிட்ட வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். முதல் ஒரு விஷயத்துக்காக நான் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட நினச்சேன். அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய கல்யாண விஷயத்தில் தான். நான் எடுத்த முடிவு சரி அப்படின்னு சொல்லிட்டு 7 வருஷத்துக்கு முன்னாடி நினச்சது வந்து ரொம்பவே தவறான ஒரு முடிவு தான். அது வந்து எனக்கு கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் தான் வந்து அது தெரிய ஆரம்பிச்சிச்சு. அது தெரிய ஆரம்பித்தாலும் நம்மளால் அந்த நேரத்தில் வந்து வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டோம். அதுக்காக நம்ம வந்து இது பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் தான் என் வாழ்க்கையில் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, அப்பா அப்போயே சொன்னார், இந்த பையன் வந்து உனக்கு செட் ஆகாதுமா, நீ வந்து பின்னாடி தான் யோசிச்சு பார்ப்ப அம்மா சொல்கிறதையும் அப்பா சொல்கிறதையும், இப்போல்லாம் நீ வந்து எங்களை எதுவுமே வந்து உன் கண்ணுக்கு இப்போ தெரியாது அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அதை அப்போ அதை கேட்கல. அவங்க சொன்னது உண்மை தான். நான் அதை அந்த நேரத்தில் வந்து கேட்கல, எதுவுமே வந்து பண்ணலை. சும்மா ஏதோ இருக்கணும், நமக்கு வந்து லவ் பண்ணிட்டோம், எப்படியாச்சும் அந்த காதலுங்கிற ஒரு விஷயம் தான் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு அவங்க சொன்ன மாதிரி. இப்படியே ஒரு வருஷம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து நான் காதலிச்ச அவரோட ஒரு முகங்கிறதே எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஒரு நல்ல வருமானம் இல்லைனாலும் ஒரு மதிக்கிற அளவுக்கு இதாக இருக்கணும். அவர் சுயநலத்துக்காக மட்டும் வந்து என்னை வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு ஆள் அப்படிங்கிறது ஒரு 1 இயருக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் அந்த வாழ்க்கையிலேருந்து வெளிலையும் வர முடியல. ஏன்னா அம்மா அப்பா வந்து ரொம்ப இதாக நினச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் ஒர்க்குக்கு போய் அதுக்கப்புறம் எனக்கு ஒரு குழந்த பிறந்துச்சு. அதை பார்த்துக்கிட்டு ஒர்க்குக்கும் போயிட்டு அம்மா அப்பாவும் இடையில வந்து வருவாங்க, பார்த்துக்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இருந்தாலும் வந்து என்னோடய கஷ்டங்களையும் சரி, எனக்கும் அவருக்கும் உள்ள எந்த ஒரு இதையுமே வந்து அவங்கக்கிட்ட நான் கொண்டுட்டு போக மாட்டேன். ஏன்னா கொண்டுட்டு போனேன்னா அவங்க ஒரு வார்த்தை தான் கேட்பாங்க, நீ ஏன் வந்து செலக்ட் பண்ண லைஃப் தானே இது, அதனால் வந்து இதில் நாங்கள் எதுவுமே வந்து இன்டர்ஃபியர் ஆக மாட்டோம் அப்படின்னு எங்கள் அப்பா வந்து 7 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இந்த கல்யாணத்தை பற்றி பேசுகிறப்ப வந்து இதை தான் அவர் சொன்னார். அதனால் அவர் கண்டிப்பாக வந்து இதை தான் சொல்லுவார் அப்படிங்கிறதுனால நான் முன்னாடியே வந்து எதையுமே வந்து அவர்கிட்ட நான் சொல்லலை. அப்போ தான் ஒரு நாள் வந்து எனக்கும் அவருக்கும் சில மனஸ்தாபங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கே நான் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தப்போ தான் எங்கள் அப்பா அந்த வார்த்தையை கேட்கல. இருந்தாலும் என்னை ஒரு பார்வை பார்த்தாரு. அதுக்காக வந்து அவர் என்னை அடிச்சிருந்தா கூட ஒரு மனசு எனக்கு இதாக இருக்கும். ஆனால் வந்து அவர் பார்த்துட்டு போனார். அதுக்கப்புறம் வந்து அம்மா வந்து கொஞ்சம் எனக்காக வந்து சப்போர்ட் பண்ணாங்க. விடுங்க, என்ன பண்ணுறது, அவள் வந்து பண்ணணும்னு பண்ணலை. எங்கள் அண்ணன் சுத்தமாக பேசுகிறதே இல்லை. வருஷம் 7 ஆனாலும் என்னோட பேசுகிறது கிடையாது, எதுவுமே இல்லை.
அப்போ அதனாலேயே வந்து எனக்கு வந்து ஒரு விஷயம் வந்து அப்போ தான் புரிஞ்சிச்சு. இவ்வளோ பேர் வந்து நம்ம நன்மைக்காக தான் சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் கொஞ்சம் யோசித்து பார்த்துருந்தோன்னா இன்றைக்கி நம்ம வாழ்க்கை இவ்வளோ அளவுக்கு வந்திருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளுமே ஃபீல் பண்ணேன். இருந்தாலும் வந்து என்னை விரும்பி கல்யாணம் பண்ணிட்டு போனவர் வந்து என்னை கூப்பிட்றதுக்கோ இல்லை இந்த என்கிட்ட வந்து ஒரு மன்னிப்பு கேட்கவோ எதுக்குமே வந்து முன் வரலை. அவர் பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டு அவர் பாட்டுக்கு கடையில் சாப்பிட்டுட்டு அவர் பாட்டுக்கு தான் இருந்தார். கிட்டத்தட்ட 6 மாதம் வந்து நான் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருந்தேன். அதுக்கப்புறமே அவர் வரவே இல்லை. எனக்கு என்ன தோண ஆரம்பிச்சுன்னா, எதுக்கு இந்த லைஃப், நம்ம பாட்டுக்கு நம்ம பிள்ளைய வளர்த்துட்டு நம்ம வேலை பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவரே வந்து ஒரு மனசு மாறி வந்தார். அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, அதுவுமே அவரோட சுயநலத்துக்காக தான். ஏன்னா அவரோட தங்கச்சிக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து இப்போ தான் மாப்பிள்ளை அமைஞ்சிருக்கு. ஜாதகம் சரியில்லாதனால ஒரு 5-6 வருஷமாகவே பார்க்குறாங்க, எதுவுமே செட் ஆகலை. இப்போ அமைஞ்சிருக்கனால அண்ணன் இந்த மாதிரி வந்து வாழ வைக்கலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதுவும் வந்து இதாகும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால என்னை வந்து அவர் அழைச்சிட்டு வந்தார் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்ததுக்கு அப்புறம் தான், இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி எனக்கு அந்த விஷயம் எதுவுமே தெரியாது. இவர் இதனால தான் வந்து என்னை அழைச்சிட்டு வராரு அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் வந்து எனக்கு தெரியாது. அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, இதுக்கும் வந்து நம்ம சுயநலத்துக்காக தான் நம்மளை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் தான் நான் நினச்சேன், இவரை கெஞ்சறனாலேயோ மாத்துறனாலேயோ ஏதாச்சும் ஆக போதா இருந்தான்னா கண்டிப்பாக கிடையாது. அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ட்ரெஸ் பண்ணுறதா இருக்கட்டும், எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சாப்பிட்றதா இருக்கட்டும், என்னோடய வாழ்க்கையை எனக்காக வாழ்ந்தேன் ஆரம்பித்தேன். 7 வருஷமும் வந்து அவருக்காக தான் வந்து நான் சில விஷயங்களை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டு போயிட்டுருந்தேன். அந்த ஒரு நிமிஷம் அவர் எதுக்காக நம்மளை இது பண்ணுறாரோ அந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச மாதிரியும் என் குழந்தைக்கு பிடிச்ச மாதிரியும் தான் ஒரு சில விஷயங்களை வாழ்க்கையில் வந்து நான் கொண்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு பிடிச்ச படிப்பு, அவளுக்கு பிடிச்ச ஒரு இது எல்லாமே வந்து அவளுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு சில விஷயங்களை என்னோடய பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கிட்டு என்னையும் ஒரு இதாக மாற்றிக்கிட்டேன். அப்புறம் தான் அவர் புரிஞ்சிக்க ஆரம்பித்தார். என்னோடய லைஃப்பை நான் வாழ ஆரம்பித்து ஒரு 1 இயருக்கு அப்புறம் தான் அவர் மாறினார்னு சொல்லலாம். அதனால் எல்லாருமே வந்து உங்களுக்காக நீங்கள் வாழுங்க அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன்.